குழந்தையை கொடூரமாக சித்திரவதை செய்து கொன்றவருக்கு மரண தண்டனை. அமெரிக்கா அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் தன்னுடைய காதலியின் பதிமூன்று மாத குழந்தையை கொடூரமாக சித்திரவதை செய்து கொன்ற வழக்கில் குற்றவாளிக்கு இன்று வியாழக்கிழமை மரண தண்டனை நிறைவேற்றப்படவுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் பிலெய்ன் மிலெம் என்பவர் தன்னுடைய காதலியின் பதிமூன்று மாத குழந்தையான அமோராவை கொடூரமாக சித்திரவதை செய்து கொலை செய்தார். இந்த வழக்கு சுமார் பதினேழு ஆண்டுகளாக அமெரிக்க உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து வந்தது. இந்த வழக்கில் குற்றவாளியான மிலெமுக்கு விஷ ஊசி செலுத்துவதன் மூலம் மரண தண்டனை நிறைவேற்றப்படவுள்ளது. குழந்தை அமோராவுக்கு பேய் பிடித்திருப்பதாக அமோராவின் தாய் ஜெஸ்ஸிகா கார்சன் கூறியதால் குழந்தையை கொன்றதாக மிலெம் தரப்பு வாதிட்டது. இதன் காரணமாக கார்சனுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. குழந்தை அமோராவின் உடலை பரிசோதித்த மருத்துவர்கள் அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டனர். சுமார் முப்பது மணி நேரத்துக்கு குழந்தையை சுத்தியலால் அடித்தும் கடித்தும் கழுத்தை நெரித்தும் சிதைத்தும் மிலெம் சித்திரவதை செய்துள்ளார். குழந்தையின் உடலில் பல எலும்பு முறிவுகள், கடித்த காயங்கள் உட்பட பல காயங்கள் இருந்ததால் மரணத்திற்கான சரியான காரணத்தை கண்டறிய முடியவில்லை என தடயவியல் நிபுணர்கள் தெரிவித்தனர். மிலெம் தரப்பு வழக்கறிஞர்கள் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் எனவும் குழந்தையின் முகத்தில் தீய சக்திகளை கண்டதால் கொன்றதாகவும் வாதிட்டனர். ஆனால் நீதிமன்றம் இந்த வாதங்களை தொடர்ந்து மறுத்து வந்தது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டுகளில் அவரது மரண தண்டனை நிறைவேற்றுவது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.